உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
இவனை எங்கேயும் தயவுசெய்து நான் வெளியே போறப்ப இவனை எங்கேயும் என் கூட அனுப்பாத.
ஏன் ஏதாவது வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சா?
ஏதோ வேணும்னு கேட்டா பரவாயில்ல, அந்த கடையில ஃபுல்லா அழகான பொண்ணுங்களா இருக்கு, அங்க வந்து லப்பா லப்பா லப்பான்ட்டு இருக்கிறான்.
இவன் என்னத்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கா? ரெடியூஸ்டு 20 kg in 1 month. காட்டு பண்ணி நேத்து கூட 73 கிலோ இருந்தாலே, அதுக்குள்ள எப்படி இப்படி இப்பதான் போட்டிருக்கா? இரு வர.
எதுக்கு நீ பொண்ணுங்க கிட்டலாம் பேசிட்டு இருக்க?
ஏய், அவன் என் ஃப்ரெண்டுடி, அதனால தாண்டி பேசுறேன்.
நீ பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது, எதுக்கு பேசிட்டு இருக்க?
ஏய், சும்மா ஃப்ரெண்டா தாண்டி பேசுனேன், வேற எதுவும் பேசலடி.
ஐயோ, ஹஸ்பண்ட் வேற கால் பண்றாரு.
பேசு பேசு பேசு.
ஹலோ, வெளியே இருக்கேங்க, அதோ பண்றேன். சரி ஓகே, இனிமே பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது.
ஏய், நான் ஃப்ரெண்டா தான் பேசுறேன்னு சொல்லிட்டேன்.
சரி பேசாத இனிமே.
சரி, இனிமே பேசல விடு.
சொல்லு. இல்லை இல்லை, நீ முதல்ல சொல்லு. வீட்டிலலாம் தூங்கிட்டாங்க. அப்புறம் அப்புறம் இல்லை, நீ சொல்லு. அப்புறம் நீ சொல்லு. அப்புறம்
டேய், சார்ஜர் போட்டுட்டு ஃபோன் பேசாதன்னு எத்தனை வாட்டி சொல்றது?
என்னது, சார்ஜர் போட்டு ஃபோன் பேசக்கூடாதா? அந்த எமனே வந்தாலும்.
எவ்வளோ ஆச்சு ப்ரோ? 400 ரூபாவா?
400 ரூபாவா?
நான் பண்றேன். ஐயோ, சுத்திக்கிட்டே இருக்குடா, பே ஆகலையே.
இரு, நான் பண்றேன்.
இரு இரு, இப்போ பே ஆயிடும்.
இரு இரு, நான் பண்றேன், நான் பண்றேன். இரு.
ஆயிடும், இரு, நான் பண்றேன்.
அட இருடி.
நான் பண்றேன்.
ஆ, நான் பண்ணிட்டேன்.
சத்தமே வரல.
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டேன். நெட் கனெக்ட் பண்ணிக்கோ. 5G நல்லா கிடைக்கும்.
அட பாவி,
இப்போ டக்குன்னு ஆயிடும் பார்.
பண்ணிட்டேன்னா.
ஏங்க காலைல என் ஃப்ரெண்டு கால் பண்ணாலாம், எதுக்கு அவளை திட்டினியா? அவ கால் பண்ணி ஒரே அழுகையா அழுகுறா.
யார் காலையில் ஃபோன் பண்ணுச்சே ஒரு பொண்ணு, அதை தானே சொல்கிற? அவன் என்ன தெரியுமா பேசினா? காலையில் ஃபோன் பண்ணி இதுமாரி அமுதாவோட ஃப்ரெண்டு பேசுகிறேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டேன், என் வீட்டுக்கார்ட்ட பர்மிஷன் கேளு, அப்போ தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதான் நீங்கள் அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா. சரி ஃப்ரெண்டுன்னு சொல்லுதே, இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்ல பேசுனதில்லை, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அனுப்புறியான்னா பேரை கேட்டால் அனுப்புறியான்னு மட்டும் கேட்குறா. நீ மறுபடியும் பேரை சொல்லு அப்படின்னு நான் சொன்னேன். மறுபடியும் அனுப்புறியான்னு தான் கேட்குறா. ஒரு மரியாதை வேணாம், அனுப்புறீங்களானாவது கேட்கணும். அனுப்புறியா அனுப்புறியான்னு கேட்குறா. பேரை கேட்டால் பேரை சொல்ல மாட்டுது. அதெல்லாம் அனுப்ப முடியாது, நீ போன வை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு வச்சுட்டேன்.
அவளை அரமெண்டலே, அவ பேரே அனுப்பிரியா தான். இப்போ உன்னால அவ என்கிட்ட சண்டை போட்டு போனை வச்சுட்டா, என்னால ஃபங்க்ஷனுக்கு போக முடியாம போயிடுச்சு.
Deep, நான் கிளம்புறேன். தீப், என்னாச்சு தீப்?
விவேக், எனக்கு உடம்பு சரியில்லடா. வீட்டில் வேலைலாம் அப்படியே இருக்கு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறியா?
நீ சொல்லி தான் நான் செய்யணுமா? நான் எதுக்கு இருக்கேன்? நான் பண்ண மாட்டேன். நீ ரெஸ்ட் எடு, எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா? ஐயோ, இப்போ யாரா பெல் அடிக்கிறா?
அண்ணா, தீபக்கா இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க.
அவங்களை கொஞ்சம் வர சொல்றீங்களா?
ஆ, இல்லை முடியாது. ஆக்சுவலி அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வர முடியாது.
இல்ல இல்ல, இந்த கீழ் வீட்டு ஆன்ட்டி அந்த மீன்கார அண்ணாவோட ஓடி போயிட்டாங்களாம்.
இல்லை இல்லை, அவ தூங்கிட்டு இருக்கா. காலையிலேருந்து ரொம்ப டயர்டா இருக்கு.
நான் சொன்னனா இல்லையா? நான் சொன்னேனா என்னமோ ஒரு கனெக்ஷன் ஓடிட்டு இருக்கு. நான் சொன்னேன், அப்பவே சொன்னேன்.
புரோட்டா நல்லா இருக்குல்ல?
இதெல்லாம் என்ன பரோட்டா? எங்க ஊர்ல எப்படி இருக்கும் தெரியுமா?
திருவிழா செம்மையா கொண்டாடுறாங்களே.
திருவிழாவா? எங்க ஊர் சித்திரை திருவிழா எப்படி இருக்கும் தெரியுமா?
ஏங்க பசிக்குதுங்க, வாங்க போய் ஏதாவது சாப்பிட்டு வரலாம்.
பசிக்குதா? மணி 12, இந்நேரம் எங்கடி கடை இருக்கும்?
இதே எங்கள் ஊராக இருந்துச்சுன்னா விடிய விடிய கடை இருக்குங்க.
பா சாமி, உங்க ஊர் தான் பெரிய ஊர் வச்சுக்கோங்க. சும்மா எப்ப பார்த்தாலும் ஊர் பெருமை பேசிக்கிட்டே இருக்காத, என் கடுப்பு மயிரா வருது எனக்கு.
சரி சரி, படுங்க படுங்க, ஒன்றும் இல்லை, போங்க படுங்க, இனிமேல் பேச மாட்டேன், படுங்க. ரொம்ப சூடாக இருக்கீங்க, ஜில்லுன்னு ஜிகர்தண்டா குடிச்சிட்டு வரலாமா?
கடை எங்க இருக்கும் நேரத்துல?
எங்கள் ஊராக இருந்தால் ஜிகர்தண்டா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
காயுமா, என்னடி வாயில காத்தடிச்சிட்டு இருக்க?
தோசை ஊத்திட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாத, அப்புறம் தோசை வரலன்னா உன்னதான் சொல்லுவேன்.
கூப்பிட்டு பாத்தியா?
இந்த மாதிரி காமெடி பண்ணாதன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? சாகுற மாதிரி காமெடி பண்ணுது.
சரி,
நீ வேணா கூப்பிட்டு பாரு, வருதான்னு.
இல்ல வேணாம். என்ன தோசை?
புரோட்டீன் தோசை.
பரோட்டா தோசையா? இது என்னடி புதுசா பரோட்டா? ஐயோ என்னை கொல்ல பாக்குறா.
ஏய் மெண்டல், இங்கிலீஷ் தெரியலன்னா கேட்டு கத்துக்கோ.
ஐயோ,
புரோட்டீன் தோசை, எல்லா புரோட்டீன்ஸும் அதுல இருக்கும்.
எல்லா புரோட்டீன்ஸும் இருக்கும் இந்த தோசையில.
ஆமா, இங்க பாரு.
கலரே சரியில்லையா? ஆத்தாடி ஆத்தா.
ஐயோ ஐயோ,
போச்சு போச்சு. என் கூட பேசுனது. சரி, நான் அமைதியா இருக்கேன், சொல்லு.
நான் அங்க போய் உட்காரு, போடா.
Done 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 done, அந்த மாதிரி தான் ஆகும் தோசை.
போற நீ சுடு, அமைதியா இருந்து பாக்குறேன் என்ன ஆகுதுன்னு பாக்குறேன். வந்துட்டான்டா ஆவாது.
ஏங்க, என் பர்த்டே வருது, எனக்கு என்ன வாங்கி தர போறீங்க?
இன்னைக்கு காலையில நகை கடைக்கு போயிருந்தேன்.
நான் கிடைக்கா?
போய் உள்ள பார்த்தா ஜொலி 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 ஜொலின்னு ஒரு டைமண்ட் நெக்லஸ்.
டைமண்ட் நெக்லஸா?
நானும் அந்த கடைக்காரனை கூப்பிட்டு, அண்ணே அண்ணே, அந்த ஜொலிக்கிற டைமண்ட் நெக்லஸ் எவ்வளவு அண்ணே அப்படின்னு கேட்டேன்.
எவ்வளோன்னு சொன்னாங்க?
அவரும் தம்பி தம்பி, அந்த ஜொலிக்கிற டைமண்ட் நெக்லஸ் செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து ஒரு 10 லட்ச ரூபா வரும் தம்பி.
10 லட்சமா?
10 லட்சம் தானே கழுதையில போய் தொலைது, உனக்காக இதை கூட பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணுங்க அண்ணே அப்படின்னு சொல்லி அவரும் பேக் பண்றதுக்கு அந்த 10 லட்ச ரூபா டைமண்ட் நெக்லஸ் எடுத்துக்கிட்டு கவுண்டருக்கு வந்துட்டார்.
சரி சரி ம் சரி.
பேக் பண்ணி பில்லையும் போட்டுட்டார்.
ஆ
பில்லை தூக்கி கையில கொடுத்தாரா, நான் வாங்கினேன்னா பில்லை பார்த்தா 10 லட்ச ரூபா தான் போட்டிருக்காரு.
ஆ ஆ சரி
சரி, சொன்னதானே போட்டிருக்காரு கழுதையில, வாங்கி விடுவான் அப்படின்னு பர்ஸ் எடுத்தேன்.
ஆ ஆ
உள்ள இருந்து கார்டை எடுத்தேன்.
ம்
எடுத்து டேப் பண்ண போனேன்னா
ஆ டேப் பண்ண போனீங்க, அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன, போன்ல அலாரம் அடிச்சிருச்சு, எந்திரிச்சு ஆபீஸ் கிளம்பிட்டேன்.
இப்ப எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. அந்த 10 லட்ச ரூபா டைமண்ட் நெக்லஸ்.
ஹலோ, ஏய் அம்மா அப்பா வந்திருக்காங்க வீட்டுக்கு. எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்கு, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. ஆ ஆமாம், நீ என்ன பண்ணுற, வரப்போ அவங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறியா? ஆ சரி ஓகே, ம் சீக்கிரமாக வந்துரு. ஆ சரி பை. தோமா ஒரு 5 மினிட்ஸில் மணி வரேன்னு சொன்னான்.
A few moments later.
வா.
வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ
பாபனி நல்லா இருக்கியா?
பாப்பா
நவ்யா இப்போதான் கால் பண்ணியிருந்தா, நீங்க வந்தீங்கன்ட்டு. அதான் எதனா வாங்கின்னு வர சொல்லியிருந்தா.
வாங்கிட்டு வந்துட்டியா? வாங்கிட்டு வரல எதுவும்?
இதோ இங்க போனா நான் இந்த கார்னர் இந்த கடை இருக்குல்ல, இந்த அந்த அண்ணாச்சி கடை பக்கத்துல ஒரு கடை, அங்க போனா அங்க இல்ல.
ஆமாம். ஆ ஆ
நேரா அங்க போன சிக்னல் ஒன்று இருக்கு பாரு, அந்த சிக்னல் கிட்ட தான் கிடைச்சதா.
ம்
இந்தா
இது என்னது?
Return ticket.
Return டிக்கெட்டா?
ஆ
என்ன ஆசை, எதுனா சாப்பிட வாங்கிட்டு வான்னு சொன்னா ரிட்டர்ன் டிக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்க.
இல்லை, வந்தவங்க எப்படியோ ரிட்டன் கிளம்பணும் இல்லை, அதான் வாங்கின்னு வந்தேன்.
மணி எப்பயுமே அப்படிதான் அட்வான்ஸ்டா யோசிப்பான். நீங்க ரெண்டு பேரும் இந்த ரூம்ல உட்காருங்க, நான் சுட சுட பஜ்ஜி போண்டா போட்டு எடுத்துன்னு வரேன் போங்க. ஏண்டா எதனா வாங்கிட்டு வான்னு சொன்னா ரிட்டர்ன் டிக்கெட்டை வாங்கிட்டு வருது.
இல்லை, எப்படியோ கிளம்புவாங்க இல்லை, அதனால தான். முடிஞ்சிச்சுல, கிளம்பினே இருக்கணும், கண்ணு முன்னாடியே இருக்கக்கூடாது. Be careful.
ஏய்.
என்ன சொன்ன?